அண்டம் நடுநடுங்க கார்மேகம் சூழ கடலலை பொங்க கடகட கடவென களத்தில் புகுந்த ராவணேஸ்வரனை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம செய்திகளை தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம சேனல்ல இணைஞ்சிருக்கு. இனிய வணக்கம், மகிழ்ச்சி பெருகட்டும். நூல் காஞ்சியின் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு. தோழர்களே, சான்றோர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம லங்கேஸ்வரனை பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க, அந்த லங்கேஸ்வரனை பற்றி விரிவா இன்னைக்கு கொஞ்சம் நம்ம பார்ப்போம். அதுக்காக நம்ம வந்து தேர்ந்தெடுத்த நூல் வந்து பாத்தீங்கன்னா கம்ப ராமாயண நூலை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இந்த கம்பர் வந்து பாத்தீங்கன்னா லங்கேஸ்வரனை மிக அழகாக சொல்கிறார். இந்த நமக்கெல்லாம் ராவணன் தே சொன்னோன்னு என்ன வருங்க, பத்து தலைகள் தான் நினைவுக்கு வரும். இந்த பத்து தலைகளுக்கு என்ன பொருள்னா, இவருக்கு இணையான அழகன் யாரும் இல்லை என்று ஒரு பொருள் இருக்குதுங்க. பிறருக்கில்லா அழகுடையவர் என்று பொருள். அவ்வளவு அழகா இருப்பாராமா. அவருடைய முகமாகட்டும், அவருடைய சு தோள்களாகட்டும், இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குமாமா. நம்மளாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த வசீகர முகம் என்று, அது அவருக்கு மிக அழகாக பொருந்தும் என்று கம்பர் சொல்கிறார். அப்பேற்பட்ட ஆட்சி செய்த சக்கரவர்த்தி அவர்கள் இலங்கை மன்னராக இருந்திருக்கிறார். அவர் ஒரு தமிழ் மண் குடியை சார்ந்தவருங்க. அவர் தமிழ் குடியை சார்ந்தவர் தான் அவர். இவரை எப்படி, இவரை பற்றி நிறைய பாடல் இருக்குது. நான் சில பாடல்கள் மட்டும்தான் இங்க மேற்கோள் காட்ட போறேன். சீதையை தூக்கிட்டு போனதுக்கு அப்புறம் ஊர் தேடும் படலம்னு சொல்லி ஒண்ணு இருக்குதுங்க. அந்த படலத்துல அனுமன் தான் வருவார். அப்படி இலங்கை நாட்டின் மீது அனுமன் பறந்து போகும் பொழுது அனுமன் பார்க்கும் காட்சியை இங்கு காட்சிப்படுத்தி சொல்கிறார் கம்பர். எப்படி சொல்றாரு? சொல்லுக்கு அழகு அதுதாங்க. எப்படி சொல்றாரு பாருங்க. அனுமன் அப்படி பறந்து வந்துட்டு இருக்கும் போது லங்கை இலங்கை நாட்டை சுற்றியும் பார்க்கிறாராம். அங்கெல்லாம் மக்கள் அப்படியே ஆடி பாடி மகிழ்ச்சியோட போயிட்டு இருக்காங்களாம். அதுல விளையாடும் ஒரு குழுவை பார்க்கிறார். நம்மளாம் இந்த சின்ன வயசுல நொண்டி நொண்டி விளையாண்டுருப்போம் பாத்தீங்களா, ஒரு கட்டம் போட்டு கட்டம் போட்டு. அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஓடு மாதிரி ஒரு சிப்பி எடுத்து கருங்கல் மாதிரி ஒரு சிப்பி வச்சு கல்லுல தானே வச்சு விளையாடுவோம். அங்கேயும் கல்லு தான். ஆனா அந்த கல்லினுடைய மதிப்பு என்ன தெரியுங்களா? மரகத கல் என்று கம்பர் எழுதுகிறார். அதாவது தமிழ் அழகா சொல்லணும்னா காமத கல் என்று பெயர். அதாவது மரகத கல்லுன்னு சொன்னாதான் இன்னைக்கு நமக்கு சில பேருக்கு தெரியுது. அப்படி அந்த மரகத கல்லைத்தான் நொண்டி நொண்டி விளையாடுறதுக்கு சிப்பி மாதிரி பயன்படுத்துறாங்களாம். பாருங்க, விளையாடுறதுக்கு நமக்கு அப்படி ஒரு கல்லே கையில கிடைக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம வீடுகள் தோறும் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் வைரம் வைடூரியம் எல்லாம் குவிஞ்சு அப்படியே போற வழியெல்லாம் சிதறி கிடக்குங்களாமா. மக்கள் அப்படி வைத்திருப்பார்களாம் நகைகளை, நகைகளை அப்படி வச்சிருப்பாங்களாமா. அந்த நகை ஒண்ணு கீழே விழுந்து அதை குமிஞ்சு எடுக்க மாட்டாங்களாம். அப்படின்னா அவர்களுடைய செல்வ வளமையும் கல்வி வளமையும் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று பாருங்கள். அப்படிதான் அந்த நாடு இருந்திருக்குங்களாம். அப்படிதான் எழுதுறாரு கம்பர்.
அது மட்டும் இல்லாமங்க ராவணன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த எழுத்தாளருங்க. அவர் எவ்வளவோ நூல்கள் எழுதியிருக்கிறார். அதில் பெண்களுக்காக எழுதப்பட்ட மருத்துவ நூல்கள் இன்று வரைக்கும் பயன்பட்டு இருக்குதுங்க. மருத்துவ நூல்கள் இன்று வரைக்கும் பயன்படுது. இப்படியெல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய அந்த மன்னனுடைய மன்னன் செல்வனா இருக்கிறது வேற. ஏன்னா மன்னர் எப்படியோ கை நீ இந்த பக்கம் கை நீட்டினா பத்து பேர் ஓடி வருவாங்க, இடது கையை நீட்டினா ஒரு பத்து பேர் ஓடி வருவாங்க, கண் அசைச்சா நூறு பேர் ஓடி வருவாங்க. மக்கள் செல்வந்தர்களாக அங்கு இருக்கிறார்கள் என்று கம்பர் எழுதுகிறார். பாருங்களேன். அப்படி அந்த மக்களை எல்லாம் அனுமன் பார்த்துட்டே வராருங்களாமா. பார்த்துட்டே வரும்பொழுது அவங்களுடைய இல்லத்தை பார்க்கிறார். வீடு எப்படி இருக்குதுங்களாமா? ஒருத்தருடைய வீடு உயரமாவும் இன்னொருத்தர் வீடு குடிசையாவும் இல்லைங்களாமா. இதுதான் நம்ம எம்ஜிஆர் அவர்கள் மிக அழகாக ஒரு படத்துல பாடியிருப்பார். எப்படின்னா, உயர்ந்த மாளிகை கட்டி அதன் அருகையில் ஓலை குடிசைகள் வைத்துக் கொண்டு இது நாட்டின் வளமை என்று பேசுவது முறையாகாதுன்னு எம்ஜிஆர் படத்துல இப்படி ஒரு பாட்டு இருக்குது. எப்படிங்க இப்படி ஒரு பாட்டு இருக்குது? உயர்ந்த மாளிகையை அருகில் ஓலை குடிசைகளை வைத்து இது வளர்ந்த நாடு என்று சொல்வதா? அப்படிதான் அங்க நீங்க பார்க்கணும். எப்படி இருக்குங்களாமா குடிமக்களுடைய ஒவ்வொருடைய இல்லமும் இமயம் போல் உயர்ந்து பளிங்கி தளம் போல் சமமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாருங்க. அந்த வீடுகள்லாம் சோலை வனத்துக்குள்ளதான் இருக்குதுங்களாமா. இன்னைக்கு நம்ம வீட்டை சுத்தி ஒரு நாலு மரம் கூட இல்லை, ஆனா அங்க சோலைக்குள்ளேயே வீடு. இதுதாங்க நம்ம கோ நம்மாழ்வார் ஐயா மிக அழகாக சொல்லுவார். எல்லா இடத்திலையும் ஏன் நான் அவரை போற்றி புகழ்கிறேன் என்று சொன்னால், அவரை போல் இயற்கை வேளாண்மை தூக்கி பிடித்து அவர்கள் சிலரே, அதில் இவர் ஒருவரே. எப்படி பாரு சொல்லுவாருங்க, நம்ம வீடு கட்டுவதற்கு முன்னாடியே, நம்ம ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டினுடைய வாசப்படியில வலது பக்கம் ஒரு மாதுளை செடியும் இடது பக்கம் ஒரு சீத்தாப்பழ செடியையும் ஜன்னல் ஓரமா பெலாப்பழ மர செடியும் கொல்லப்புறத்துல வாழைக்கண்ணையும் நெடுங்கம்பார். எதுக்குங்க? அரும் கொழுங்கனிகளை நீங்கள் சாப்பிடணும், நாலு பேத்துக்கு அப்பதாங்க கொடுக்கணும்னு வரும். இதுதாங்க அங்க சோலைக்குள்ளே வீடுகள். அது எப்படிங்க அந்த வீடு அந்த நகரத்துக்குள்ள அவ்வளவு பூரம் பச்சை பசியேன் சோலைகளாக இருந்தது என்று கம்பன் எழுதுகிறார். பாருங்க. இது போக அந்த மக்களினுடைய பொழுதுபோக்கு எப்படி இருக்குங்களாமா, இசை இசைத்து பண்ணமைத்து ஆடுவார்களாம். இசை இசைத்து பாடி ஆடி மகிழ்ந்து ஒவ்வொரு நாளையும் கழிக்கிறார்கள் என்று கம்பன் எழுதுகிறார். இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒவ்வொரு இடமா தேடிக்கிட்டு இருக்கிறோங்க. இங்க போனா சந்தோஷமா இருக்குமா, அங்க போனா சந்தோஷமா இருக்குமான்னு சந்தோஷத்துக்கு இடம் தேடுறோம். அவர்கள் சந்தோஷமாக இருப்பதற்கே அந்த நாடு என்கிறார்கள். நாம கூட இலங்கைக்கே போயிடலாம் போல்றது. அப்படி இலங்கை நாட்டை சொல்கிறார்கள். அது பாருங்க, எப்பவுமே கம்பன் அவர்கள் அந்த சொல்லை அழகுபடுத்தி எழுதுவதுதாங்க அவருடைய ஆற்றலுங்கிறது. அது எழுதுறாரு பாருங்க.
கம்பராமாயணத்தில் வர பாடல் தான் அது. மகர வீணையின் மந்திர கீதத்தில் மறைந்து, மந்திர கீதம்னா பாடுறதுங்க, சொல்றது, மந்திர கீதத்தில் மறைந்து சகர வேலையின் ஆர்களை திசைமுகம் தடவும். அவரு கண்ணு கெட்டிய தூரம் வரை முகங்களை அப்படி பா நிமித்தி நிமித்தி பாக்குறாராம், எல்லாம் மகிழ்ச்சியாவே இருக்காங்களாம். சிகர மாளிகை தளம்தோறும், ஒவ்வொருத்தரோட வீடும் சிகரம் போலதான் இருக்கு, யாருதுமே சின்னதா இல்லைங்கிறாருங்க. தெரிவையார் தீற்றும் அருக தூமதத்தின் அழுந்தின முதற்குளம் அனைத்தும். அந்த நகரத்துக்குள்ள நனைஞ்ச உடனேயே நல்ல மனம் வீசுகிறதுங்கிறார். இன்னைக்கு பாருங்களேன், நம்ம என்ன சொல்லுவோம், இந்த கோயிலுக்குள்ள போனோன்னு ஒரு நல்ல மனம் வீசுதுப்பா. அங்க நாட்டுக்குள் நாடே கோயிலாக வைத்திருக்கிறார்களாம், ஒரு நாடையே கோயிலாக வைத்திருக்கிறார்களாம். அந்த நாட்டுக்குள் நுழைஞ்ச உடனே நல்ல மனம் வீசுகிறது அப்படிங்கிறார். பளிங்கி மளிகை தளந்தோறும், ஒவ்வொருத்தரோட தளமும் அப்படி பளிங்கி மாதிரி மின்னுதுங்களாமா. தளம், ஒவ்வொரு நகரத்தினுடைய தளங்களும் பளிங்கி போல் மின்னுகிறது அப்படிங்கிறார். இடந்தோறும் பசுந்தேன் துளிக்கும். இந்த நகரத்தினுடைய தெருவுல பால் விழுந்தா பாலாத்தான் தெரியுமாமா, தேன் விழுந்தா தேனா தான் தெரியுதுமாமா. அப்படி அந்த நகரங்கள் தூய்மையாக இருக்கிறது என்று எழுதுகிறார். இது வடிவேலு மிக அழகா ஒரு காமெடியில சொல்லுவாரு, மாப்பிள்ள நான் துபாயில ரோடு எப்படி இருக்குன்னா பளிங்கி மாதிரி இருக்கும், அங்க சோறு கொட்டி அங்கேயே குழம்பு ரசம் எல்லாம் ஊத்தி குழச்சி அடிக்கலாம் பார். வடிவேலும் பார்த்திபன் படத்துல வரக்கூடிய இது ஒரு காமெடி நிகழ்வு தான். ஆனால் இங்கு ஒரு நிஜமாக பதிவு செய்கிறார் நமது கம்பர் அவர்கள். தளம் அவ்வளவு தூய்மையாக இருக்கும் என்று சொல்கிறார். கற்பக தன கற்பக தன் நறுஞ்சோலைகள் தோறும் அளிக்கும் தேரல் உண்டோ ஆடினார் பாடினார் ஆகி கழிக்கின்றார் அல்லால் காவல் காக்கின்ற ஒருவரையும் காணமே. இப்படி இவங்க எந்நேரமும் ஆடி பாடி விளையாடி மகிழ்ச்சியோட தான் இருக்காங்களே தவிர காவல் காக்கிற ஒரு காவலாளியை கூட காணமே. இந்த நகையை காக்கணும், பொண்ணை காக்கணும் அப்படிங்கிற எந்த இதுவும் இல்லாம மகிழ்ச்சியோட இருக்கிறார்களே என்று கம்பர் எழுதுகிறார். இன்னைக்கு நம்ம வீட்டை விட்டு வெளியே வரும்போது பூட்டை நல்லா தொங்கி பார்த்துட்டு தான் வரோம். மகிழ்ச்சி எங்கெங்க இருக்கும்? இங்க மகிழ்ச்சி இருக்க வேண்டும் என்றால் இதெல்லாம் கடைபிடிங்கிறார். அது மட்டும் இல்ல, இந்த மக்களுடைய நம்பிக்கை, இந்த மக்கள் அந்த மன்னனை அப்படி நம்புகிறார்கள். அந்த மன்னன் மக்களுக்கு துணையானவன், மக்கள் மன்னருக்கு துணையானவர்கள். இதுதாங்க அங்க இருக்கக்கூடிய சிறப்பு. அந்த மன்னரினுடைய வீரத்தை சொல்கிறார் பாருங்க. ஏன்னா ஒரு நாடு என்று இருந்தால் போதுமா, அந்த நாட்டை வீரத்தோடு இருக்கணும் இல்லையா? அந்த வீரத்தை பறைசாட்டுகிறார் கம்பர். இப்ப இந்த வீரத்தை குறிப்பிடும் போது ராவணனை எப்படி குறிப்பிடுறாருங்க? ராவணன் சீதையை தூக்கிட்டு போயிட்டாருன்னு நமக்கு தெரியும். ராமாயண போரே சீதைக்காக தான். ஆனா இப்பொழுது சீதையின் மீது அவருக்கு ஆசையும் இல்லை, பற்றும் இல்லை.
படைகளை அழைத்து செல்ல படை வீரர்கள் சேனாதிபதிகள் தலைமை தாங்குவதற்கு இல்லை. தன்னுடைய செல்வ மகன் இந்திரஜித்தும் உயிரோடு இல்லை. எல்லா மகன்களும் இறந்து விட்டார்கள், தம்பிகள் இழந்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் தன் வீரத்தை வெளிப்படுத்துகிறாராம். இதுதாங்க, தனக்கு பின்னாடி நூறு பேர் இருந்து வீரத்தை காட்டுவது ஒரு சிறப்பு என்றால், நூறு பேர்த்துக்கு சேர்ந்து ஒற்றை நபராக இருப்பது கூடுதல் சிறப்பு. இதுதான் ராவணன். அந்த ராவணனை சொல்கிறார் பாருங்கள். ராவணன் எப்படி அந்த களத்துக்குள்ள வராராமா இங்க பாருங்க, இப்படி அறிமுகப்படுத்துறாரு. அண்டம் நடுநடுங்க கடல கார்மேகம் சூழ கடலலை பொங்க கடகட கடகடவென பரி என்னும் தேரில் களத்தில் புகுந்தார் ராவணன் அப்படிங்கிறாருங்க. அப்படி அவர் களத்துக்குள்ள வந்த உடனேயே ராமன் அந்த ஒரு கணம் சிந்தித்தாராம், இதுதான் லங்கேஸ்வரனோ என்று ராவணனை பார்த்து ராமன் கேட்டாராம். லக்குவனுடைய வில் கை நழுவ, ஆஞ்சநேயனுடைய தண்டாயுதம் கை நழுவி கீழே விழுகிறது. சுக்ரீவன் எங்கு போனான் என்றே தெரியவில்லை. வானவர்கள் படை பின்னேறுகிறது, எல்லாம் அஞ்சி நடுகிறார்கள். அப்பொழுது ராமன் சொன்னான், இன்று வந்திருப்பதுதான் மூ உலகையும் வென்ற சக்கரவர்த்தி லங்கேஸ்வரன் என்று ராமர் சொல்கிறார். எப்படி பாருங்க. அப்போ இதுக்கு முன்னாடி வந்தது சீதையின் பற்றுள்ளவர், இப்பொழுது சீதையின் மீது பற்றும் இல்லை, யார் மீதும் பற்றும் இல்லை. இன்று வந்திருப்பது லங்கேஸ்வரனின் மன்னன் என்று குறிப்பிடுகிறார். அதைத்தான் அந்த பாடல்ல சொல்றாரு பாருங்க. கம்பர் எழுதுகிறார் அந்த பாடலை. பூதரம் அணையா மேனி புகை புகை நிற புருவ செந்தி. அவருடைய பூத அந்த உடல் புருவமெல்லாம் அப்படி செந்தி போல் பொங்குகிறதாம். அப்படி பாக்குறதுக்கு அப்படி அப்படி ஒரு என்ன சொல்றது, நம்ம எல்லாம் ஒரு டெரர்னு சொல்லுவோம்ல, அப்படி இருக்காராம், கம்பீரமாக இருக்கிறார். மோதரன் என்னும் தாம நாமத்து ஒருவனை, மோதரன் என்னும் நாமத்து ஒருவனை முறையின் நோக்கி எது உளாது இறந்திலாது இறந்திலாது இலங்கையில் இருந்த சேனை யாதையும் எழுக. உயிரோட இருக்கிற வீரர்களை எழுந்து வாங்கப்பா, இன்னைக்கான போர் இந்த களம் இன்று நம்மளுடையது, எழுக அப்படிங்கிறாரு. என்று ஆணை மணி முரசு ஏற்றுகை என்றான். முரசு அப்படி அடி, படை வீரர்களை எழுந்து வாங்கங்கிறாரு. அந்த படை வீரர்கள் எழுந்துச்சு அந்த ஆற்றல்ல ஆற்றலை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு சவுண்டு கொடுக்குறாங்களாம். அந்த சவுண்டை கேட்டு காட்டுல இருந்த சிங்கங்கள் பயப்படுகிறது. காட்டிலேயே ராஜா சிங்கம் தான். சிங்கத்தோட சத்தத்தை கேட்டா எல்லாரும் தான் பயப்படுவாங்க. அப்பொழுது சிங்கம் சொன்னதான், நம்மளை விட பலசாலிங்க வந்துட்டேன், சிங்கம் சொன்னதான் நம்மளை விட பலசாலிகள் அங்க வந்துட்டாங்கப்பா அப்படின்னு. இது எவ்வளவு அழகாக கம்பன் ஒரு வீரத்தை வெளிப்படுத்தி எழுதுகிறார் பாருங்களேன். அதுவும் ராவணனை பற்றி, ராவணன் படை வீரர்களை பற்றி. அப்படி அவர் போர்க்களத்துல வந்து பரி என்னும் தீரல் கட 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 கடன்னு வந்து நின்ன உடனே இந்த காட்சி அப்படி இருக்கா. சுரிக்கும் மண்டலம் தூங்கும் நீர் சுரிப்பு உற வீங்கு இறைக்கும் பல்லுயிர் யாவையும் பல்லுயிர் யாவையும் நடுக்கமுற்று இயறிய. ராவணனை பார்த்து இல்லைங்க, ராவணன் படை வீரர்களை பார்த்து எல்லாரும் அஞ்சுகிறார்களாம். அப்படி வந்து நிக்கிறாங்க ஒருத்தன். அப்படி நிக்கும் போது யாரா இருந்தாலும் என்னதான் பண்ண முடியும்? இதுதாங்க ராவணன். நடுக்கமுற்று இயறிய பரிதளத்தின் புவி. தேர், அதாவது தேர் தாங்க, அந்த பரினா குதிரை, அந்த பரிதளத்தின் புவி, புவினா நிலங்க, நிலத்துல வந்து அப்படி நிக்கிறானாமா. புவி படர் சுடு மணித்தலை பலவும் விரித்து எழுந்தனன் அனந்தன் மீது என்பது ஓர் மெய்யான். இன்னைக்கு இவன் வந்திருக்கு ஒரு மெய்யா வந்து நிக்கிறான்ப்பா, ஒரு வீரனாக வந்து நிற்கிறான், ஒரு மறவனாக. மறவன் என்றால் அழகிய தூய தமிழ் சொல்லுங்க, வீரன் என்று பொருள். அப்படி வந்து நிற்கிறான் லங்கேஸ்வரன். அந்த லங்கேஸ்வரனை பற்றி இங்கு நாம் ஒரு சிறு செய்தியாக பார்த்திருக்கிறோம். இதுபோல் இன்னும் செய்திகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள நாங்கள் விரும்புகிறோம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் உங்களுடைய கருத்துக்கள், அடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி செய்தி வேணும் உங்களோட கருத்துக்களை கொடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.